Radhe Krishna. ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அஸ்மத்குருப்யோ நம. அஸ்மத் பரமகுருப்யோ நம. அஸ்மத் சர்வகுருப்யோ நம. விகனச மகாகுரவே நமஹ. Chanakyaa யூடியூப் சேனல் பக்தர்களுக்கு அன்பான வணக்கம். ஆண்டாள் நாச்சியாரை பற்றி அடியேனுக்கு தெரிஞ்சதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டாள் நாச்சியார் கிபி 9ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே தர்மமிகு தமிழகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற இடத்திலே விஷ்ணுசித்தர் என்கின்ற பெரியாழ்வாருக்கு மகளாக துளசி வனத்திலே கண்டெடுக்கப்பட்ட பெரியாழ்வாராலே வளர்க்கப்பட்டவர். அவர் 143 பாசுரங்கள் மற்றும் 30 திருப்பாவைகளை பாடியிருக்கிறார். 143 பாடல்கள் நாச்சியார் திருமொழி என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. தமிழில் ஆண்டாள் நாச்சியார் தந்திருக்கிற இந்த அற்புதம் அதை வேதத்துக்கெல்லாம் வித்து அப்படின்னு சொல்கிறான். அதாவது பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், அந்தந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இதை பக்தர்களுக்கு வழங்குகிறார். அதனால தான் அவனை திருத்தி பணிகொள்வான் அப்படின்னு சொன்னான். முன்ன எல்லாரும் இந்த வேதம்ங்கிறதே என்னென்னா சப்தத்தை வச்சு கண்டுபிடிச்சதான் வேதம். அதனால் அந்த சப்தத்தை தான் அவள் பிரதானமாக வச்சுருந்தா. அதுபோல் இந்த வேதத்தை தமிழில் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தவர் ஆண்டாள் நாச்சியார். அதனால தான் க்ஷீராப்திநாதன் அப்படிங்கிறத பார்க்கடல் பரமன் அப்படின்னு சொன்னான். அந்த வகையில் ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவையிலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்கிறான். அனத்தியன காலம் அப்படின்னு சொல்லுவான். அனத்தியனம்னா புதுசாக படிக்கக்கூடாது, ஏற்கனவே படித்ததை திருவை பண்ணணும், திருப்பி திருப்பி இது பண்ணணும், அப்போ நம்ம மனசில் மனப்பாடாகும் அப்படின்னு சொல்லுவான். அதனால தான் அதை மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார்னா. அதே போல் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நன் பாவிக்கு செய்யும் கிருஷிகள் கேளீரோ அப்படின்னா, வையத்தில் இருக்கக்கூடியவர்களே நீங்கள் எல்லாம் கேளுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றா அப்படின்னு சொன்னா, பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி, பெருமாளைத்தான் காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து ஆக்சிஜன் அவசியமாக தேவை. இந்த ஆக்சிஜன் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா கடல்ல உற்பத்தி ஆகிறது. கடல்ல உற்பத்தி ஆகி தான் பூமிக்கு வர்றது. ஆகையினால தான் அவர் இருக்கிற இடத்த திருப்பார் கடல் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆழ்வார் சொல்லுகின்ற பொழுது பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அப்படின்னு சொல்றார். அதாவது இப்போ மரங்கள்ல இருக்கக்கூடிய பச்சை நிறம் இருக்கிறது இல்லையா, அது நாம் வெளியிடுகின்ற கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனாக மாற்றி நமக்கு ரீசைக்கிள் பண்ணி கொடுக்கிறது. நாம் இப்போ வந்து ரீசைக்கிள்னு சொல்கிறோம். இந்த ரீசைக்கிள்லாம் இறைவனே நமக்கு கொடுத்தது. ஏன்னா கடல்லேருந்து காற்று வர்றதுக்கு காலதாமதமாகும். அப்படி காலதாமதமாக இருந்தால் பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் ஜீவிக்க முடியாது. அதற்கு ஆக்சிஜன் அவசியமாக தேவை. அதை ரீசைக்கிள் பண்ணுறதுக்காக இந்த பச்சையத்தை கொடுத்தார். அது ஆண்டாள் நாச்சியார். அதனால தான் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாக்காலே நீராடி மையட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதனை செய்யோம் தீக்குறளை சென்றூதோம் அப்படின்னு சொல்றார். அது மாதிரி ஆண்டாள் நாச்சியாருக்கு பெரியாழ்வார் பெருமாளுடைய கதைகளை எல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்கிறார். அப்படி சொல்லி கொடுத்ததுனால அப்பேற்பட்ட மகோன்னதமானதான் எனக்கு கணவனா வரணும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தீர்மானம் பண்ணுகிறார். உறுதி, அதாவது கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை வாழ்க்கையில இருந்தால் எந்த காரியத்தையும் சாதிக்கலாம். அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய நாச்சியார் திருமொழியிலே சொல்லுகிறார். ஊரெல்லாம் கேலி பண்றது, இறைவனை போய் நீ கல்யாணம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்றது, நான் வந்து மெலிஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்றா. ஆகையினால விடாமுயற்சி இருந்தால், நம்மிடத்திலே நம்பிக்கை இருந்தால் இறைவனை கல்யாணம். கடைசியா பெருமாளை ரங்கமன்னார ஆண்டாள் நாச்சியார் திருமணம் செய்து கொள்கிறார். அப்போ வந்து பெரியாழ்வார் கேட்கிறார், நீ இந்த மாதிரி சொல்றிய, எந்த பெருமாளை கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லி. அப்போ திருப்பி ஒரு வாட்டி பெருமாள் கதைகள் எல்லாம் சொல்ல வரும்போது ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய ரங்கநாதனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்கிறேன். உடனே பெரியாழ்வார் இது பண்ணும்போது அவருடைய கனவிலே வந்து சொல்லி இந்த ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் ரொம்ப நடக்கிறது. இவர் இந்த பாசுரத்தை என்ன சொல்றாருன்னா, கடைசியா இந்த விரதம் இருந்துட்டு கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உண்டன்னை பாடி பறை கொண்டு யான் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக அப்படிங்கிறார். இங்களானி பவந்தோகு.